வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் என்னதான் நம்ம விஜய் தலைகீழ நின்று குட்டிக்காரன் அடித்தாலும் அவரால் அந்த தடவை ஆட்சி அமைக்க முடியவே முடியாது. ஆனால் அவரோட எண்ணம் எப்படியாவது வரக்கூடிய தேர்தலில் நம்ம வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்னு அதி தீவிரமாக போட்டி போடக்கூடிய நபர்களை என்ன பண்ணுறாரு, கட்சிக்குள்ளே இணைச்சிக்கிட்டே இருக்கார். அதன் அடிப்படையில் தான் sengottaiyan உள்ளே வந்தார், அதுக்கப்புறம் nanjil sambath உள்ளே வந்தார். இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வர்றதுக்கு பிரதான காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவங்க இருந்த கட்சியில் சரியான அங்கீகாரம் கொடுக்கல, என்னை அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு காரணத்தில் மனசுக்குள்ளே ரொம்ப குமுறிக்கிட்டு இருந்தாங்க. அதை கரெக்டாக பயன்படுத்தின விஜய், என் கட்சிக்கு வாங்க, உங்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் இருக்குது, மிகப்பெரிய மரியாதை கொடுக்குறேன், இந்த நாடே உங்களை திரும்பி பார்க்கும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. நினச்சா மாதிரியே sengottaiyan உள்ளே வந்துட்டார். அடுத்த ஒரு விக்கெட்டாக நாஞ்சில் சம்பத்தும் உள்ளே வந்துட்டார். ஆல்ரெடி sengottaiyan ஐ பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஏடிஎம்கேல அங்கம் வகிச்சார், கல்வி அமைச்சராக இருந்தார், நிறையா அனுபவசாலி, நிறைய மேடையில் ஏறி பேசக்கூடிய திறமையான நபர். அதுவும் பாயிண்ட்டு பாயிண்ட்டாக பேசுவார். தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய, அதுவும் முக்கியமாக திமுகவில் என்னென்ன குளறுபடி இருக்குது, தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஊழல் நடக்குது அப்படின்னு புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஒரு நபர் தான் sengottaiyan. TVK பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மைனஸ் என்ன, அந்த அளவுக்கு மேடை ஏறி பேசக்கூடிய நபர்கள் இல்லை. பேச தெரிஞ்சாலும் பாயிண்ட்டாக பேசுவாங்களா? நிச்சயமாக கிடையாது. பாயிண்ட்டுனா எதை நான் சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளை எடுத்து மக்கள் மத்தியில் பேசணும். ஆனால் அந்த TVK கட்சி தலைவர் விஜய்க்கே சரியாக பேச தெரியாது. அவர் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் வைஸ் தான் பேசுவார். எந்த மேடை ஏறினாலும் சரி, எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை சினிமா டைலாக் படி ஃப்ளோவாக அப்படி என்ன பண்ணுவார், ஒரு படம் பார்க்குற மாதிரியே ஃப்ளோவில் அழகாக என்ன பண்ணுவார், ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி நமக்கு டைலாக்கை டெலிவரி அழகாக பண்ணுவார். இது வந்து மக்களுக்கு ஏற்றுக்கக்கூடிய அளவு இருக்குன்னா நிச்சயமாக கிடையாது. ரசிக்கக்கூடிய நபர்கள்லாம் யார் அப்படின்னா, விஜய் கூட இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இப்போ தான் அரசியல் அனுபவத்தை கற்றுக்குறாங்க. பெரிய அனுபவசாலி யாருமே கிடையாது. தொண்டர் படைகள்லாம் யார்? இப்போ தான் ஸ்கூல் காலேஜ் முடித்த நபர்கள், அதுவும் ஸ்கூலே இன்னும் கம்ப்ளீட் பண்ணாத நிறைய நபர்கள் வராங்க. அவங்களுக்கு எல்லாமே விஜய் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு கான்ட்ரவர்சியாகவும் ஒரு ஆரவாரமாக இருக்கும். ஆனால் இந்த பேச்சு எல்லாமே தமிழ்நாட்டில் செயல்படுமா? நிச்சயமாக செயல்படாது. தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஆட்சி நடக்குது. அந்த ஆட்சியில் யார் யாரெல்லாம் ஊழல் பண்ணியிருக்கா, அந்த கட்சியோட நிர்வாகம் எந்த அளவுக்கு சீர்கேட்டில் இருக்குது, தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்படைகிறாங்க, எதிர்காலம் திட்டம் என்ன, இதுக்கு முன்னாடியே அறிவித்த திட்டங்கள் எல்லாமே சரியான முறையில் செயல்வடிவம் படுத்திட்டாங்களா அப்படின்னு இதை எல்லாமே பாயிண்ட் பாயிண்ட்டாக அங்கங்கமாக எடுத்து சொன்னால் மட்டும்தான் மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படும். ஆனால் TVK கட்சி தலைவர் விஜய் வந்து ஸ்கிரிப்ட் வைஸ் ஒரு சினிமா டைலாக் பேசிட்டு மட்டும் போயிடுறாரு. இது வந்து நிச்சயமாக மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அப்போ விஜய் வந்து ஆழ்ந்த சிந்தனையிலே யோசிக்கிறாரு, பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசணும். தமிழ்நாட்டோட கள நிலவரத்தை புரிஞ்ச நபர்கள் யார் அப்படின்னா sengottaiyan அழகாக உள்ளே தூக்கிட்டாரு. அவரோட நேரமோ என்னமோ தெரியல, sengottaiyan அங்கே போதாத நேரம், விஜய்க்கு நல்ல நேரம், கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி sengottaiyan ஐ தூக்கிட்டாரு. அடுத்த ஒரு விக்கெட்டாக நம்ம nanjil sambath.
நாஞ்சில் சம்பத்துக்கு ஒரு பேர் இருக்குது, பல கட்சி மன்னன் அப்படின்னு. இது வரைக்கும் 5-6 கட்சிக்கு மேலே என்ன பண்ணிட்டாரு, தாவிட்டார். ஆனால் எங்கே போனாலும் தனக்கான ஒரு அங்கீகாரத்தை நிச்சயமாக அவர் வந்து பயன்படுத்துவார். நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் மேடை ஏறி பேச ஆரம்பித்தார் அப்படின்னா மக்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு அவரோட பேச்சாற்றல் இருக்கும். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கள நிலவரத்தை பாயிண்ட் அவுட்டாக பேசக்கூடிய நபர் நிச்சயமாக நாஞ்சில் சம்பத்தாக இருப்பார். இதை நோட் பண்ண விஜய் அழகாக ஸ்கெட்ச் போட்டு நாஞ்சில் சம்பத்தையும் தூக்கிட்டார். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் TVK சம்மந்தப்பட்ட எந்த ஒரு மாநாடு நடந்தாலும் நாஞ்சில் சம்பத்தோட பேச்சு நிச்சயமாக அனல் பறக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை.
பணம்டா பணம். மக்கள்னா யாருன்னு உனக்கு சொல்லியிருக்கேன். இப்ப பணம்னா என்னன்னு சொல்றேன் கேளு.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. விஜய் என்னதான் தலையில் நின்று குட்டிகாரன் அடித்தாலும் தான் கூட இருக்கக்கூடிய தொண்டர் படையினால தான் விஜய்க்கு மிகப்பெரிய ஆபத்து. அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. உதாரணத்துக்கு தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் வந்து டாஸ்மார்க் எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஒரு தனியார் மையமாக்கப்பட்ட ஒரு டாஸ்மார்க், ஒரு தனியார் நிறுவனம் தான் அந்த டாஸ்மாக்கை ஓப்பன் பண்ணுறாங்க. இது சம்மந்தமாக நிறைய மனுக்கள்லாம் கொடுத்து பார்த்தாங்க, க்ளோஸ் பண்ணுற மாதிரி இல்லை. உடனே களத்தில் இறங்கடா அப்படின்னு போராட்டம் அறிவித்து போராட்டம் நடத்துனாங்க. நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு இந்த போராட்டம் இருந்தது. அதில் ஒரு நபர் என்ன பண்ணிட்டாரு, அந்த தொண்டர் படைக்கும் காவலருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்படுது. ஏன் அப்படின்னா மிகப்பெரிய கூட்டம் வந்து டாஸ்மாக போய் சேதப்படுத்திடக்கூடாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடாதுன்னு போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த கூட்டத்தை தடுக்கிறாங்க. அதில் ஒரு நபர் என்ன பண்ணிட்டாரு, ஆர்வ கோளாறுல ஒரு காவலரோட கையை கடிச்சிட்டாரு. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டோட டாப் ட்ரெண்டு. ஆன் ஸ்பாட்டில் அங்கே நடந்த விஷயம் என்ன, டாஸ்மாக் எதிராக போராடினாங்க. இதுதானே தலைப்பு செய்தாக வரணும், இந்த விஷயத்தை பற்றி தானே எல்லாருமே பேசணும், அடுத்த கட்ட நகர்வு என்ன இருக்கும் அப்படின்னு எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் அதில் ஒரு மனுஷன் என்ன பண்ணிட்டான், ஆர்வ கோளாறுல ஒரு காவலரோட கையை கடிச்சிட்டான். ஆனால் இதில் ஒரு விஷயத்தை நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. அந்த ஒரு நபர் காவலர் கையை கடிக்கிறார்ல, அந்த வீடியோவை நம்ம ஸ்லோ மோஷனில் வச்சு பார்த்தோம்னா அந்த நபர் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் மாதிரி தெரியுது. அவரோட முக பாவனைகள் எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஒரு வித்தியாசமாக வந்து தன்னை வந்து வெளிப்படுத்துகிறாரு. ஆர்வ கோளாறுல காவலர் கையையும் கடிக்கிறாரு. நார்மல் பீப்புள், ஒரு காமனான பர்சன் வந்து இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க. கையை கடிக்கிறதுலாம் என்ன, அவர் என்ன வேம்பியரா இல்லை ரத்த காட்டேரியா கையை கடிக்கிறதுக்கு? ஆனால் அவரோட தோற்றத்தை பார்த்தாலே தெரியுது, மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் மாதிரி தெரியுது. நீங்கள் கூட அந்த வீடியோ பார்க்கும்போது ஸ்லோ மோஷன்லாம் பாருங்கள். இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது, யாரோ நபர் என்ன பண்ணிட்டாங்க, ஆர்ப்பாட்டம் நடக்குது நீ வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவரும் ஆர்வ கோளாறுல வெள்ளை சட்டையை போட்டு வந்துட்டார். ஆனால் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் மாதிரி தான் தெரியுது. ஆனால் அந்த நபரை காவல்துறை கைது செஞ்சுருக்காங்க. இதன் பிறகு தான் அவர் ஒரு ஆர்டினரி பர்சனாக இல்லைனா உண்மையிலே மனநலம் பாதிக்கப்பட்ட நபரா அப்படிங்கிறது இதன் பிறகு தான் வெளியில் வரும். பல கட்ட போராட்டத்துக்கு பிறகு எப்படியோ நம்ம புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணிட்டாரு, புதுச்சேரியில் தனக்கான அங்கீகாரத்தை வாங்கிட்டார். ஏன்னா அவரோட மாநிலம் புதுச்சேரி. ஊருக்கே ராஜா அப்படின்னாலும் வீட்டுக்கு கூஜா தான். புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது புதுச்சேரியில் மீண்டும் தனக்கான அங்கீகாரத்தை பெறணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. அதனால தான் ரோட் ஷோவே பல கட்ட போராட்டத்துக்கு பிறகு அனுமதி வாங்கினார். ஆனால் புதுச்சேரி கவர்மெண்ட்டு சும்மா இருக்குமா? அங்கே தான் வைக்கிறாங்க மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. அந்த ரோட் ஷோ நடக்கும்போது பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை அந்த கவர்மெண்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. இதே ரூல்ஸை கரூர் சம்பவத்தில் கொண்டு வந்திருந்தா அநியாயமாக 42 உயிர் போயிருக்காது. இந்த விஷயத்தை பார்த்த உஷாரான புதுச்சேரி கவர்மெண்ட்டு பல ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அந்த ரூல்ஸ் எல்லாமே விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு டிராபேக் தான் நம்ம சொல்லலாம். என்னென்ன ரூல்ஸு? அந்த புதுச்சேரியில் நடக்கக்கூடிய ரோட் ஷோக்கு புதுச்சேரி மக்கள் மட்டும்தான் உள்ளே வரணும். அங்கே இருக்கக்கூடிய மக்களை தாண்டி தமிழ்நாட்டிலேருந்து யாருமே அங்கே போகவே கூடாது. ஒருவேளை ஏதாவது சீட்டிங் பண்ணியாவது உள்ளே போயிட்டு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட கூட்டத்தை விஜய் காட்டிடலாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அங்கேயும் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. உள்ளே போகணும்னா QR கோடை காட்டணும். மேக்ஸிமம் 5000 நபர்கள் வரைக்கும் தான் அனுமதி. கரூரில் நடந்த சம்பவம் மாதிரி புதுச்சேரியில் நடக்கக்கூடாது அப்படின்னு பல கட்ட நிபந்தனைகளும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு வரக்கூடிய போதிய பாதுகாப்பு ஏற்படுத்தணும். உணவு, தண்ணி, கழிப்பிடம், அங்கே வரக்கூடிய பொதுமக்களுக்கு அடிப்படை தேவையான ஒரு சில விஷயங்கள் வந்து TVK கட்சி சார்ந்த நபர்களை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு காவல்துறை கேட்டிருக்காங்க. உணவு, தண்ணி, கழிப்பிடம் இதெல்லாம் வந்து அத்தியாவசிய தேவை. இது எல்லாமே சரியான முறையில் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு காவல்துறை மிக கடுமையாக எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாமே. மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி தனக்கான அங்கீகாரத்தை புதுச்சேரியில் புஸ்ஸி ஆனந்த் வந்து காட்டுவாரா அப்படின்னு. புஸ்ஸி ஆனந்தும் ரெண்டாம் பட்சம்தான். TVK கட்சி தலைவர் விஜயோட பேச்சு எப்படி இருக்கும்? இதற்கு முன்னாடி என்னென்ன பேச்சுகள்லாம் பேசினாரோ அதே மாதிரி தான் புதுச்சேரியிலையும் பேசுவாரா அப்படின்னு எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருக்குது. ஒருவேளை அங்கேயும் ஸ்கிரிப்ட் வச்சு ஏதாவது சினிமா டைலாக் தான் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அதில் எந்த மாற்றும் கருத்து இல்லை. தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய ஏதாவது முக்கியமான பிரச்சனைகள் எடுத்து பேசினா வரக்கூடிய 2026 மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்றம் கருத்துமே கிடையாது. மேலும் தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய முக்கியமான சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க எப்பவுமே நம்மளோட சேனலோட இணைஞ்சிருங்க. Stay tune.